Audio Jungle.
மக்களே வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இந்த தினத்தில் நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு மற்றும் இறுதியாக சில கேள்விகள். சரியா, ஆரம்பிக்கலாம். ஆரம்பிப்பதற்கு முன்பாக அக்டோபர் இருபது, அதாவது கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் மற்றும் அதற்குரிய பதில்களை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். சரியா? சரி, ஆரம்பிக்கலாம். இன்றைய தின நேற்று கேட்ட முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயஸ் ஜெயின் பயஸ் ஜெயின் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? சரியா, அதற்குரிய பதில் வந்து டேபிள் டென்னிஸ். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு நம்பர் ஒன் அந்த லிஸ்ட்டில் வந்திருக்கிறாரு பயஸ் ஜெயின். எந்த விளையாட்டு? Table tennis. இரண்டாவது கேள்வி, உண உலக உணவு பாதுகாப்பு குறியீட்டில் இந்தியா எத்தனாவது இடத்தை பெற்றது? உணவு பாதுகாப்பு குறியீடு, ஓகேவா? இந்தியா வந்து எழுபத்தி ஓராவது இடத்தை பெற்றுள்ளது. உலக பட்டினி குறியீட்டில் நூற்றி ஓராவது இடம். மறந்துடாதீங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. சரியா? மூன்றாவது கேள்வி, குஷிநகர் சர்வதேச விமான நிலையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? எங்க? உத்தரப்பிரதேசம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது கேள்வி, நீலக்கொடி அதாவது ப்ளூ பிளாக் கூட்டு பயிற்சி எங்கு நடைபெற்றது அப்படிங்கிற பார்த்துருந்தோம். சரி, ஒரு எட்டு நாடுகள் வந்து பங்கேற்றிருந்தாங்க, இந்தியா உள்பட. நடைபெற்ற இடம் ஜெர்ஸ் ஜெருசலேம். சரியா, ஜெருசலேம். அடுத்து கடைசி கேள்வி என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஹர்பஜன் சிங் ஸ்ரீநாத் ஆகியோருக்கு வாழ்நாள் உறுப்பினர் அந்தஸ்து வழங்கிய மெரில்போன், மெல்போன் கிடையாது, மெரில்போன் கிரிக்கெட் சங்கம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? எங்க? இங்கிலாந்து. ஓகேவா, மெல்போன் ஆஸ்திரேலியா. நம்ம இங்கே கேட்டது மெரில்போன், மெரில்போன் இங்கிலாந்து. ஓகேவா? சரி, இன்றைய தினத்திற்கான CURRENT AFFAIRS ஸ்டார்ட் பண்ணலாமா? அக்டோபர் இருபத்தி ஒன்று. மறக்காம நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, நீங்கள் தேர்வில் ஜெயிக்கணும்னா தயவுசெய்து இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? சும்மா வெறுமனே லைட்டாக கேட்டால் ஒரு ஒரு நிமிஷம் கேட்டால் ரெண்டு நிமிஷம் கேட்டால் அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல்லாக வீடியோஸ் பார்த்துட்டு கடைசியாக இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறு எங்கேருந்தும் கேட்கல, அதிலிருந்து தான் கேட்டிருப்பேன். சரி, நம்ம பார்த்ததுல தான் கேட்டிருப்பேன். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நேற்று சொல்ல மறந்துட்டேன். அக்டோபர் இருபது என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் இருபது உலக புள்ளியியல் தினம். சரியா? வேர்ல்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டே வந்து அக்டோபர் இருபதுல அனுசரிக்கப்படுகிறது. அதே சமயத்தில் இந்தியாவில் தேசிய புள்ளியியல் தினம் ஜூன் இருபத்தி ஒன்பது. பிசி மகல்நோபிஸ் பிசி மகல்நோபிஸ் அவருடைய பிறந்த தினம் ஜூன் இருபத்தி ஒன்பது. அது தேசிய புள்ளியியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் இருபது வந்து உலக புள்ளியியல் தினம், மறந்துடாதீங்க. அதே மாதிரி இன்று அக்டோபர் இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஒன்று என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று உலக அயோடின் குறைபாடு தினம். சரி, அந்த உப்புல வந்து அயோடின் குறைபாடு அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி உலக அயோடின் குறைபாடு தினம் அனுசரிக்கப்படும் நாள் அக்டோபர் இருபத்தி ஒன்று. சரி, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இன்றைய தினத்திற்கானது அக்டோபர் இருபத்தி ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சிவிசி மற்றும் சிபிஐ அமைப்புகளின் கூட்டு மாநாடு. பாருங்க, சிவிசின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். சரியா? சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் மற்றும் சிபிஐனா Central Bureau of India, Central Bureau of India அந்த அமைப்புகளின் கூட்டு மாநாடு அதான் நமக்கு சொல்லியிருக்கோம். ஓகேவா? பாருங்க, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மற்றும் மத்திய புலனாய்வு அமைப்பு ஆகியவற்றின் கூட்டு மாநாடு குஜராத் மாநிலம் கேவாடியாவில் நடைபெற்றது. கேவாடியா அமைந்துள்ள இடம் குஜராத். அங்குதான் வந்து சிவிசி மற்றும் சிபிஐ அமைப்புகளின் கூட்டு மாநாடு நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி முறையில் கலந்து கொண்டு உரையாற்றினார். சரியா? அதில் தான் கொடுத்துருங்க பாருங்க. சிவிசினா என்ன? சிவி பாருங்க, சிவிசி உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல உருவாக்கப்பட்டது. தலைமையிடம் நியூ டெல்லியில் இருக்கு. இது தற்போதே தற்போது சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் என் பட்டேல். சுரேஷ் என் பட்டேல். அதே மாதிரி C B I Central Bureau of India வந்து நைன்டீன் ஃபார்ட்டி டூ அந்த டைம்ல உருவாக்கிட்டாங்க. வேற வேற பேர்ல வந்து கொண்டு வந்திருந்தாங்க. எப்போ வந்து இது சிபிஐ அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல. சரியா? Nineteen sixty three. சிபிஐயின் தற்போதைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபோத் குமார் சுபோத் குமார் ஜெய்ஸ்வால். ஷார்ட்டா வந்து எஸ்கே ஜெய்ஸ்வால்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சரியா? தலைமையிடம் நியூ டெல்லி. ஓகேவா? ரெண்டுக்குமே வந்து தலைமையிடம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில தான் இருக்கு. ஓகேவா? கவனமாக இருந்துக்கோங்க. சிவிசியும் கேட்க வாய்ப்பு இருக்குது, சிபிஐயும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இரண்டு அமைப்புகளின் கூட்டு மாநாடு வந்து நடைபெற்ற இடம் குஜராத், குஜராத்தில் கேவாடியா. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, அடுத்த மேட்டர் போகலாம். தாலிபான் அண்டை நாடுகளில் தாலிபான் மற்றும் அண்டை நாடுகளின் பிரதிநிதிகள் மாநாடு. சரியா? தாலிபான்னா இப்போ வந்து ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் அமைப்பு தான் வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. சரியா? அந்த தாலிபான் அமைப்பிற்கும் அந்த தாலிபான் அரசிற்கும் அண்டை நாடுகள், இந்தியா உள்ளிட்ட அண்டை நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்ற மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா முன்னிலையில் மாஸ்கோவில் நடைபெற்றது. சரியா? தாலிபான்களுக்கும் இந்தியா உள்ளிட்ட அண்டை நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு பிரதிநிதிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையானது ரஷ்யா முன்னிலையில் மாஸ்கோ மாஸ்கோவில் நடைபெற்றது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானா எந்த நாடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவிரவாத அமைப்புகளுக்காக வேற ஏதோ ஒரு நாடை வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சண்டை போடுறதுக்காக அந்த இடத்த யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசுறதுக்காக அந்த மாநாடு நடைபெற்றது. எங்க? இது வந்து ஷார்ட்டா ஆப்கான் மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நடைபெற்ற இடம் மாஸ்கோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாலிபான் அரசு, அமெரிக்கா, ஆப்கான் அரசு இவங்களுக்கெல்லாம் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்ற இடம் கத்தார் தலைநகர் தோகா. இது வந்து பார்த்தீங்கன்னா வேற, கவனமா இருந்துக்கோங்க. சரியா? அதில் பாருங்க, இந்த மாநாட்டின் போது இந்த மாநாட்டின் போது ஆப்கானிஸ்தான் துணை பிரதமர் அப்துல் சலாம் ஹனாபி தலைமையிலான தாலிபான் உயர்நிலை குழுவினர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான் பிரிவு இணைச் செயலர் ஜே பி சிங் தலைமையிலான குழுவினர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போ ஜே பி சிங் யாரு? இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான் பிரிவு இணை செயலர் ஜே பி சிங் அவருடைய தலைமையிலான குழு தான் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானின் துணை பிரதமராக இருக்கிற அப்துல் சலாம் ஹனாபி தலை தலைமையிலான அந்த தாலிபான் உயர்நிலை குழுவினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. எங்க? மாஸ்கோ.
நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்க்க போறோம், இஸ்ரேல் சென்றார். இஸ்ரேல் சென்றார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர். சரியா? இஸ்ரேல் நாட்டிற்கு சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அந்த நாட்டு அதிபர் ஐசக் ஹெர்சாக்கை சந்தித்து பேசினார். சரியா? ஐசாக் ஐசக் ஹெர்சாக் வந்து ரீசெண்டாக நியூஸ் வந்திருக்காங்க. அவங்க வந்து இஸ்ரேல் நாட்டின் அதிபர். அவர் சந்தித்து பேசு பேசுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர். எஸ் ஜெய்சங்கர் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? தமிழ்நாடு. சரியா? தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இந்தியா இஸ்ரேல் இடையே தூதரக உறவு ஏற்பட்டு முப்பது ஆண்டுகள் நிறைவடைய உள்ளது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியா இஸ்ரேல் இடையே தூதரக உறவு ஏற்பட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எம்பாசி எம்பாசி வச்சிருப்பாங்க இல்லையா, தூதரகம், அந்த அதாவது இந்த இந்தியா வந்து இஸ்ரேல் நாட்டுக்கு ஒரு தூதரகம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் வந்து இந்தியாவிற்கு ஒரு தூதரகம் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி தூதரக உறவு ஏற்பட்டு முப்பது ஆண்டுகள் வந்து அடுத்த வருஷம் நிறைவடைய உள்ளது. ஓகேவா? அடுத்து பாருங்க, அதில் இந்த ஜெய்சங்கர் வந்து இஸ்ரேல் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்ட போது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஒன்று பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் ஜெய்சங்கரின் இஸ்ரேல் பயணத்தின் போது முதல் உலகப் போரில் முதல் உலகப் போரில் கலந்து கொண்டு உயிர் தியாகம் செய்த இந்திய வீரர்களின் நினைவாக இஸ்ரேலின் இஸ்ரேலின் ரானானா இஸ்ரேலின் ரானானா நகரில் அமைக்கப்பட்டுள்ள பெயர் பலகையை திறந்து வைத்தார். அப்போ சமீபத்தில் முதல் உலகப் போரில் கலந்து கொண்டு உயிர் தியாகம் செய்த இந்திய வீரர்களின் நினைவான பெயர் பலகை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ரானானா. ரானானா அமைந்துள்ள இடம் இஸ்ரேல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்து நியூஸில் வந்துருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பைசாக். சரியா? பைசாக் அப்படிங்கிறது ரீசெண்டாக நியூஸ்ல வந்துருக்கு. பைசாக்னு போட்டிருப்பாங்க, சில பேர்ல பிசாக் அப்படின்னு போட்டிருப்பாங்க, கவனமாக இருந்துக்கோங்க. பிஐஎஸ்ஏஜி அதோட விரிவாக்கம் பாஸ்கராச்சாரியா. சரியா? Bhaskaracharya Institute for Space Application and Geo Informatics. Bhaskaracharya Institute for Space Application and Geo Informatics உருவாக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. இது எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் உள்ள காந்தி நகர். சரியா? காந்தி நகரில் இருக்குது இந்த Bhaskaracharya Institute for Space Application and Geo Informatics. அதாவது ஷார்ட்டாக சிம்பிளாக பைசாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? ரீசெண்டாக வந்து இது நியூஸில் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரீசெண்ட் நியூஸில் வர்ற காரணம் இராணுவ பாருங்க, இராணுவ பொறியாளர் சேவைகளுக்கான திட்டப்பணிகளை இணைய வழியில் கண்காணிப்பதற்கான தனி வலைத்தளத்தை இந்த பைசாக் உருவாக்கியிருக்காங்க. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இராணுவ பொறியாளர் சேவைகளுக்கான திட்டப்பணிகளை இணைய வழியில் கண்காணிப்பதற்கான தனி வலைத்தளத்தை உருவாக்கியது யாரு? இந்த பைசாக். பைசாக் அமைந்துள்ள இடம் காந்தி நகர். அதனுடைய விரிவாக்கம் தயவுசெய்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழியே கிடையாது. அடுத்து பாருங்க, கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரியா? நேர்மையே வாழ்க்கையின் வழி என்பதை நோக்கமாக கொண்டு கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக் அக்டோபர் இருபத்தி ஆறு முதல் நவம்பர் ஒன்று வரை நாடெங்கும் கடைபிடிக்கப்பட உள்ளது. சரி, அப்ப நடப்பு ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் central vigilance awareness week week அப்படிங்கிறது வந்து எப்போ அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஆறுலேருந்து நவம்பர் ஒன்று வரைக்கும். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான இந்த மைய பொருள், சரியா, கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியா அட் செவன்டி ஃபைவ் நேர்மையுடன் கூடிய தற்சார்பு, சுதந்திர சுதந்திர இந்தியா அட் செவன்டி ஃபைவ் நேர்மையுடன் கூடிய தற்சார்பு அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரத்தின் தீம், கருப்பொருள். ஓகேவா? இது எப்போ அனுசரிக்கப்படுகிறது மறந்துடாதீங்க, அக்டோபர் இருபத்தி ஆறுலேருந்து நவம்பர் ஒன்று வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாரத் நெட் திட்டம். சரி, பாரத் நெட் திட்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம வந்து நேற்று நியூஸில் வந்திருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாரத் நெட் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் தமிழகத்தில் தொடங்குவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது அப்படிங்கிற மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. நம்ம அவ்வளோ வள வளன்னு நம்ம தேவையில்லை. பாரத் நெட் திட்டம்னா என்ன அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். பாரத் நெட் திட்டம் நாட்டில் உள்ள அனைத்து கிராம பஞ்சாயத்துகளுக்கும் அதிவேக அலைக்கற்றை மூலம் இணைய சேவை வழங்க பாரத் நெட் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. அப்போ பாரத் நெட் திட்டம் திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்னது? நாட்டில் இருக்க எல்லா கிராம பஞ்சாயத்துகளுக்கும் அதிவேக அலைக்கற்றை மூலம் இணைய சேவை, பிராட்பேண்ட் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் தான் பாரத் நெட் திட்டம். சரியா? இதுக்கு முன்னாடி national optical fibre network, national optical fibre network அப்படிங்கிற பேரில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதை வந்து பாரத் நெட் அப்படிங்கிற மாதிரி பேரை வந்து மாற்றினாங்க, பாரத் நெட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது. சரியா? இதுதான் இன்றைய தினத்திற்கான மொத்த நடப்பு நிகழ்வுகளின் தொகுப்பு. இப்போ கடைசியாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்திற்கான சில கேள்விகள். சரியா? முதலாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்திற்கான கேள்வி, சிபிஐயின் தற்போதைய இயக்குனர் யார்? சரி, டைரக்டர் ஜெனரல் சிபிஐ, அதோட சிபிஐயின் தற்போதைய டைரக்டர் ஜெனரல் யார் அப்படிங்கிறது தான் முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் எப்போது அனுசரிக்கப்பட உள்ளது? இந்த தேதி கேட்டிருக்கிறேன். சரியா? அதுக்கப்புறம் மூன்றாவது கேள்வி என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய புள்ளியியல் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? National statistics day. அடுத்து நான்காவது கேள்வி, ஆப்கான் அரசு மற்றும் அண்டை நாடுகளின் பிரதிநிதிகள் இடையிலான பேச்சுவார்த்தை எங்கு நடைபெற்றது? அடுத்து கடைசி கேள்வி, பைசாக் என்பதன் விரிவாக்கம் என்ன? ரீசெண்டாக அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து மென்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரியா? தொடர்ந்து பாருங்கள், மறக்காமல் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. திருப்பி திருப்பி நான் அதே டைலாக் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்னும் நிறைய பேர் என்ன ஆக்டிவாக ஆகலை, வெறுமனே வீடியோஸ் பார்க்குறீங்க, யாரும் நிறைய பேர் பதில் சொன்ன மாதிரி தெரியல. பதில் சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு தேர்வு டைமில் ஞாபகம் வரும். இல்லாட்டினா நாலு ஆப்ஷன் பார்க்கும்போது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குமே தவிர கிளியரான ஆன்சர் வந்து சொல்கிறதுக்கு நமக்கு வராது. சரியா? அதனால் ஃபுல்லாக வீடியோஸ் பார்த்துட்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை டவுட்டு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா, இல்லை சார் இல்லை அப்படி இல்லை சார் இப்படி இல்லை சார், இல்லைன்னா வேறு ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா தயவுசெய்து மறக்காமல் என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். என்னோட மொபைல் நம்பர் வந்து nine four eight triple nine four zero zero seven. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா சில டைமில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். சில டைமில் அதில் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, ஏதாவது பிரச்சனை இருந்தால் தயவுசெய்து என்கிட்ட கேளுங்க. அமைதியாக இருக்காதுங்க. கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு பாருங்கள். வீடியோஸ் வந்து தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.